எவ்வளவு தேடல். நம்ம கவிஞர் தேங்கையார் நம்மளுடைய உஸ்தாது அருமையா ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்து குறித்து அவர் சொல்லுவார். கோடி கோடி மாந்தர்களின் பொன்மனங்களில் நாளும் கோலமுடன் வீற்றிருக்கும் கோமான் நபியே, பாடி பாடி போற்றுகின்ற நாவுகள் எல்லாம் என்றும் பசுமையுடன் புகழ் மணக்கும் பயகம்பர் நபியே, நாடி நரம்பு எலும்புகளில் உயிர் அணுக்களில், நாடி நரம்பு எலும்புகளில் உயிர் அணுக்களில் நாளெல்லாம் வாழுகின்ற நாயனின் தூதே, தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நான் காண வேண்டுமே, தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நான் காண வேண்டுமே. யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ஷஃபிய யா ஷஹீத யா ரசூலல்லாஹ் யா ஹாமீம் யா தாஹா யா நபியல்லாஹ் யாசீனே தாசீனே யா ஹபீபல்லாஹ் யாசீனே தாசீனே யா ஹபீபல்லாஹ் யா மக்கி யா மதனி இப்னே அப்துல்லா. எவ்வளவு அருமையான பாட்டு. பெருமானாரின் முஹப்பத்தை முன்னிறுத்தியது. தேடலுக்கு நிறைய பாடல்கள். தென்றலதை தூது விட்டேன் திரும்பவில்லையே, என் சிந்தையிலே ஆவல் இன்னும் குறையவில்லையே, என்னை உங்கள் அன்பு உள்ளம் ஏன் மறந்ததோ. எப்படியெல்லாம் எழுதியிருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து ரெண்டு வரியில அழகா சொல்லுவாங்க. ஹதீஸ் என்பது என்ன? கற்கண்டு மொழியில் சொற்கண்டு வந்தீர் யா ரசூலல்லாஹ், அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய ஒட்டு மொத்தமான ஹதீஸ சியாவுல் சித்தா ஆறு ஹதீஸ் கிரந்தங்கள் எல்லா ஹதீஸை ஒட்டு மொத்தமா கற்கொண்டு மொழியில் சொற்கொண்டு வந்தீர் யார சொல்லலாம், முடிஞ்சு.